எடுத்தது பிஸ்கட் டீலர்ஷிப், கடத்துறது பான் மசாலாவா? காவல் நிலைய வாயிலில் சிக்கிய கார். பனிரெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான புகையிலை பொருட்கள் மற்றும் கார் பறிமுதல், இருவர் கைது. திருவாரூர் மாவட்டம் காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் நன்னிலம் காவல் நிலையம் எதிரில் நன்னிலம் காவல் நிலைய ஆய்வாளர் முத்துலட்சுமி மற்றும் தனிப்படை உதவி காவல் ஆய்வாளர் அருட்ஜோதி உள்ளிட்ட காவலர்கள் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த போது அந்த வழியாக வந்த மாருதி சுசுகி வாகனத்தை மறைத்து சோதனை செய்தபோது அதில் மூட்டை மூட்டையாக தடை செய்யப்பட்ட ஹான்ஸ், பான் மசாலா உள்ளிட்ட புகையிலை பொருட்கள் இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து காரை ஓட்டி வந்த நபரை பிடித்து காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் அவர் குடவாசல் வட்டத்திற்குட்பட்ட அன்னவாசல் மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்த இளையரசன், வயது முப்பத்தி ஆறு என்பதும் தெரியவந்தது. தொடர்ந்து இளையரசனிடம் நடத்திய விசாரணையில் அன்னவாசல் மெயின் ரோடு பகுதியில் குடோன் வைத்து பிஸ்கட் டீலர்ஷிப் எடுத்து திருவாரூர், நாகை, காரைக்கால் உள்ளிட்ட மாவட்டங்களில் கடைகளுக்கு விற்பனை செய்வதுடன் ஹான்ஸ், பான் மசாலா போன்ற தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களையும் கடைகளுக்கு விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. அதனைத் தொடர்ந்து அன்னவாசல் பகுதியில் உள்ள குடோனில் காவல்துறையினர் நடத்திய சோதனையில் பதினான்கு கோணி பைகளில் ஹான்ஸ் மற்றும் பான் மசாலா போன்றவை பறிமுதல் செய்யப்பட்டது. மேலும் அந்த கடைகளில் இருந்த நாகப்பட்டினம் மாவட்டம் கிடாமங்கலம் மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்த இளையரசனின் மைத்துனரான விக்னேஷ், வயது இருபத்தி ஐந்து என்பவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். மேலும் கார் மற்றும் குடோனிலிருந்து ஆறாயிரம் ஹான்ஸ் பாக்கெட்டுகள், பனிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பது பான் மசாலா பாக்கெட்டுகள் காவல்துறையினரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இதன் மதிப்பு சுமார் பனிரெண்டு லட்சம் ரூபாய் இருக்கும் என்று காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட காரையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர்.